சைத்தானை நம்ம வீக்கான எதிரியா விளங்கி வச்சுக்கிறோம். விளங்கிட்டா எப்படி எதிரியாக? வீக்கான எதிரியா விளங்கி வச்சுக்கிறோம். ஆனா ஆக ஸ்ட்ராங்கான எதிரி சைத்தான், மிக பலமான எதிரி. எப்படி உங்களை வழி தவற செய்யும்னு தெரியும். நீ உங்களை அறிவு என்ற களத்துக்குள்ள வச்சு, மார்க்க அறிவு படிக்கக்கூடிய இடத்துல வச்சே உங்களை ஜாகிலாக்கி அனுப்பிடுவான். அதுக்குள்ளே நீங்க இருப்பீங்க. பிரமை ஒன்று ஏற்படுத்துவான். நம்ம நிறைய மார்க்கம் படிச்சுக்கிறோம் என்ன செய்வான், ஒரு பிரமை ஒன்று ஏற்படுத்துவான். ஆனா வெளியே போய் ஒருத்தரோட இருக்கக்குள்ள தான் விளங்கும், நம்ம ஒன்றும் படிக்கல அப்படி என்ன செஞ்சிருவோம், விளங்கிடுவோம். இது சைத்தானுடைய விஷயங்கள் உண்டு. யாரெல்லாம் தொழலையோ சைத்தான் என்ன செய்வான், அவனை நல்லா தொழாமைக்கிறதுலேயே நல்லா ஆர்வம் மூட்டப்பார். அவன் படிச்சுக்கிறான், அவன் தொழுறான், அவனே தொழுறான் இல்லை, என்ன இவன் பாரு மார்க்க விஷயம் தான் பேசுகிறான், அவனே தொழுறான் இல்லை, நீ தொழாமல் இருந்தா என்ன, இப்படி அவன் வட்டி எடுக்கிறான், நீ வட்டியை எடுக்கிற, வெட்டில தொழாம தான் இருக்கிற, எவ்வளோதான் அப்படின்னு என்ன செய்கிறான், அப்படியே அந்த பதில் ஆரம்பிக்கும். திடீர்னு அவன் திருந்தி தொழ ஆரம்பிச்சான்னு வைங்களேன், கொஞ்சம் ட்ரை பண்ணுவான் பழைய நிலைமைக்கு மாத்துறதுக்கு. சரி வரலையா ட்ரக் இங்கே வந்துடுவான். உன்னைய மாதிரி தொழுகிறோம் யாரா இருக்கிறானா, என்ன தொழுக நீ தொழுகிற பாரு, அவன் வந்து சுண்ணத்தை தொழாம போறான், நீ இரவு முழுமையாக தொழுகிற, பெருமையை கொடுத்துருவான். எந்த சைடாலையாவது என்ன செய்வான், உண்டோ தொழாத இடத்தால எடுப்பான், அல்லது தொழுது உச்சகட்டத்துக்கு கொடுத்து அங்களால எடுத்துருவான். எல்லா சைடாலையும் சைத்தான் வந்து என்ன செய்வான், முழுமையாக ட்ரை பண்ணுவான். உண்டோ நிரந்தர நரகம், அல்லது தற்காலிக நரகம், அல்லது சொர்க்கத்தில் ஆரம்ப கட்டம், உச்சகட்டம் அப்படி இருக்குது. இதுல எதுல அவனுக்கு மேக்சிமம் நிரந்தர நரகம் மட்டுமல்ல, மேக்சிமமா என்ன ட்ரை பண்ணணும் அத்தனை ட்ரை என்ன செய்வான், எடுப்பான். இதை நம்ம புரிஞ்சு கொள்ளாம இருக்கிறோம். இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, இங்க நீங்க வந்து தௌவா களத்துக்கு எவ்வளவு பாடுபடுறீங்க, உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, செலவழிக்கிறீங்க, எல்லாம் சரிங்க. இதே முக்கியத்துவத்தை நம்ம மார்க்க அறிவை படிப்பதற்கான ஒரு சிலபஸுக்கு கொடுத்திருக்கிறோமா என்று உள்ளத்துல கை வச்சு நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். நம்ம மற்ற மக்கள் படிப்பதற்காக உழைச்சி கஷ்டப்பட்ட பின்னால நம்ம படிக்காம போயிட்டோம்னா எப்படி இருக்கும்? அதை மாதிரி ஒரு நஷ்டம் இருக்குமா? மற்ற மக்கள் படிக்கணும் என்பதற்காக இனி இல்லை என்று பாடுபட்டு நம்ம சொத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம இழந்து எல்லாம் செலவழிச்சு கஷ்டப்பட்டு எல்லாம் செய்கிறோம். செய்த பின்னால எங்களுக்கு என்னது, ஹஜ்ஜை பற்றி தெரியவில்லைன்னு வச்சுக்கோங்க. ஹஜ்ஜை பற்றி ஒரு ப்ரோக்ராமே நடக்குது, டோட்டலே நம்ம தான் கஷ்டப்படுறோம். அடுத்த நாள் ஹஜ்ஜிக்கு போகிறோம், நம்மளுக்கு ஹஜ்ஜி தெரியான்னு வைங்களேன். அதை மாதிரி ஒரு ஹுஸ்ரான், அதை மாதிரி ஒரு நஷ்டம் இருக்க வாய்ப்பு இல்லை.